அடுத்து ஏபி காளிலிங்கம் அவர்களுக்கு மானாமதுரை கனகசபாபதி நாடக சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. ராஜமணிகண்டன் அவர்களுக்கு காரைக்குடி இசை நாடக துணை செயலாளர் சாமி அவர்களுக்கு மதுரை வண்டியூர் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. அடுத்து செயற்குழு உறுப்பினர்கள் ஜி எம் சத்யா என்ற கலையரசி அவர்களுக்கு.
முயற்சியும் நான் எடுக்கல. ஆசை மட்டும்தான் இருந்துச்சு. எங்க அம்மா அப்பா விடல. ஆனா என் உடம்பு ஃபுல்லா நாடகம் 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 மட்டும்தான் இருந்தது. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவைகள் அழகு தெரியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைத்திடும் காலறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பது ஏது, அட ஏது, கலைக்கு ஒரு தோல்வி கிடையாது கிடையாது.
மன்னிச்சுக்கோங்க, உங்க அளவுக்குலாம் பாட முடியாது. ஆனா இந்த கலையை போற்றணும், உங்க கலைஞர்களை போற்றணும். உங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். நிறைய மேடை நாடகங்கள் நீங்களே பாடுவீங்க, நீங்களே இசையமைப்பீங்க, நீங்களே க- வசனம் பேசுவீங்க, ஒருத்தர் நாலு வேஷம் போடுவீங்க. நாங்களாம் சினிமா நடிகர்கள் உங்க பக்கத்து கூட வர முடியாது. ஓகே, விஷயத்துக்கு வந்துடுறேன். நாங்க அதிகமா தென்னிந்திய நடிகர் சங்கத்துல பேசக்கூடிய வார்த்தைகள் நாடக நடிகர்கள், நலிந்த நாடக நடிகர்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லி விஷால் அண்ணன், கார்த்தி அண்ணன், நாசர்.